வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ அறுவடை தான். காலையில் 7 மணிக்கே வந்திருக்கு. அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முருங்கை குச்சி 2 நட்டிருக்கு. அதில் ஒன்று வந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதில் இருந்த 7 டே ரோஸ் இறந்துருச்சுங்க. வச்சதுலேருந்தே சரியாக பூக்களே வரல. ஒன்று ரெண்டு வந்துட்டு இருந்துச்சு, இறந்துருச்சுங்க. அதில் முருங்கை குச்சி வச்சுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்காச்சும் போடுங்க. ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பன்னீர் ரோஸு இங்கே நேற்று நைட்டு சரியான மழை, நிறைய மழை இல்லை, ஓரளவு மழை இருக்கும். எல்லாம் கீழே போயிட்டாங்களோ, கீழே விழுந்தீங்க. ஓரளவுக்கு மழை இருக்குங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கிது பாருங்கள். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சரி நேரத்துலேயே பூ பறிச்சிட்ருக்கு. கோயிலுக்கு கொண்டு போகிறக்காக எவ்வளோ வெள்ளை ரோஸ் இருக்குது. கொத்து கொத்த பிடிச்சிட்ருக்குங்க. ஃபுல்லாக பறிச்சு விட்டேன். தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? இன்னும் பூக்கவே இல்லை பேபி செம்பருத்தி. எப்போவுமே மேகமூட்டமாக மோடமாக தான் இருக்குங்க. மழை துளி வந்துகிட்டே இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டே காட்டிடுறேன் என்னுடைய தோட்டம். காய் எதுவும் இல்லை, பூ தான் இருக்குது. அதனால் பூக்கள் அறுவடை மாத்திரம்தானுங்க. பாரிஜாதம் இருக்குது. பேபி செம்பருத்தியில் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இது இன்னும் சூரியனே வரல. கொஞ்சமாக சூரியன் வந்தால் தான் இது பூ நல்லா பெருசாக தெரியும். நம்மளுக்கு கோயிலுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால தான்.
பார்த்தீங்களா, கூடையே ரொம்பிருச்சு. புதினாவும் சூப்பராக இருக்குது. இந்த 7 டே ரோஸ் நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற செடிகள், இங்கே இருக்கிற கீரை, இது அப்படியே இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஒரே ஒரு அடுக்கு மல்லி ரோஸ் மாதிரி பூத்துருக்காங்க. இருவாச்சி மல்லி, அப்புறமேட்டுக்கு பாரிஜாதம். அழகான பாரிஜாதம். மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒரு மாதிரியாக இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கும் ஒரு கூடை நிறைய பூ கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.